Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய சூப்பரான அருமையான ஒரு பொடி தாங்க நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, புளி, கடலைப்பருப்பு, பெருங்காயம், கருப்பு எள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்திக்கலாம். உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். வரமிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாய் எடுத்துக்கோங்க. சீரகம், மிளகு, வர மல்லி, இது வந்து கொத்தமல்லிங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அளவுகள்லாம் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அடிகனமான வாணலி வச்சுக்கோங்க. வாணலியில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதுமான அளவு இருக்கும். நீங்கள் எண்ணெய் இல்லாமல் தான் நான் ட்ரை ரோஸ்ட்டாக தான் எல்லாமே வறுக்க போகிறேன். இந்த எண்ணெய் எதுக்காக தான் நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அது கட்டி பெருங்காயம் வந்து பொரிஞ்சு வரணும். அதுக்காக லைட்டாக அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் சேர்த்து கூட வறுத்து எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட்டாக தான் எல்லாத்தையும் வறுத்து எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிச்சிருங்க. அந்த எண்ணெயே போதுமான அளவாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட அந்த எண்ணெயிலே புளியை சேர்த்துருங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். எதனால் புளி சேர்த்துறோன்னா, பாருங்க, பெருங்காயம் எடுத்துட்டேன். புளி வந்து சேர்த்துறதுனால ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நம்மளுக்கு பொடி ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியவே கூட வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த புளியை நல்லா வறுத்து விட்டுருங்க. அந்த எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ காரத்துக்கு வரமிளகா நான் 8 வரமிளகா அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்திக்கலாம், இல்லைனா கம்மி பண்ணிக்கலாம். நான் காம்புகள்லாம் நீக்கிட்டு இது கொஞ்சம் காரம் நல்லா உரைக்குன்றதுனால 8 வரமிளகா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பு மிதமான தீயிலே இருக்கணும், அனல் அதிகமாக இருக்கக்கூடாது. இல்லைனா சிம்மில் கூட வச்சுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு 100 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா 20 செகண்ட் போல் நல்லா வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்ட பிறகு உளுத்தம்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுவும் 100 கிராம். சரிசமமாக தான் 2 பருப்புமே எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா கலர் மாறி வரைக்கும் இந்த அளவுக்கு வறுத்த பிறகு அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வர மல்லி, இந்த மல்லி எடுத்து வச்சுருந்தேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. இதுக்கு கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணுங்க, இல்லைன்னா கருகி போன மாதிரி ஆகிடும். வறுத்த பிறகு பாருங்கள், நல்லா பருப்பு செவந்த பிறகு இப்போ மிளகு சீரகம் சேர்த்திக்கோங்க. மிளகு 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருந்தேன். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. எல்லாமே நல்லா மிதமான தீயிலே நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ கடைசியாக எள்ளு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். கருப்பு எள்ளு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. கல்லுப்பு தூளுப்பு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த சூட்டிலே நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வறுத்து விடுங்க.
நல்லா 20 செகண்ட் போல் நல்லா வறுத்து விட்டுருங்க, போதுமான அளவாக இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே வாணலியில் நீங்கள் வந்து முருங்கைக்கீரை, நான் 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா கழுவிட்டு நிழல்லே 2 நாளாக காய வச்சுருந்தேன். கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் லைட்டாக மொறுமொறுப்பு வேணுன்றதுனால அந்த சூட்லேயே, வானொலி சூட்லேயே நான் வந்து நல்லா வறுத்து விட்டுக்க போகிறேன். பாருங்கள், அனல் அதிகமாக வச்சிடாமல் சிம்மிலே இருந்து நல்லா வறுத்து விடுங்க. அந்த கொஞ்சம் நமுத்து போன மாதிரி இருக்கும், கொஞ்சம் கிறிஸ்ப்னஸ்ஸாக வர்றதுக்கோசரம், மொறுமொறுப்பு தன்மை வர்றதுக்கோசரம் சூடு பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், ரெண்டுமே நல்லா ஆறி வந்துருச்சு. இது நல்லா பருப்பு வகையெல்லாம் ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் நிறையா இருக்கிறதுனால ஒட்டுக்காக சேர்த்தி அரைக்க முடியாது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தி அரைச்சிக்கலாம். பருப்பு வகைகள் கொஞ்சமும் கீரையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஃபைன் பவுடராக அரைச்சி நீங்கள் எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற இந்த பொருள்களையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு நான் சேர்த்தி இருக்கிறது கரெக்டான இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருந்தேன், பத்தலைன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இதிலே சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க, பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி ஏர் டைட்டான ஒரு ஜாரில் சேர்த்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எப்பப்போ தேவையோ நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடி உடம்பு சரியில்லை, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா, தலை பாரமாக இருந்ததுன்னா இது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு 2 டம்ளர் தண்ணி விட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் தட்டி போட்டு சூப்பாக கூட வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி பொடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா எண்ணெய் விட்டு. இல்லைன்னா தோசையில் பொடி தோசையாக கூட நம்ம சுட்டு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. அப்படி இல்லைன்னா தோசை மாவில் கூட கலந்து சுட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா சுட சாதத்தில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எது வேணாலும் விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இந்த முருங்கைக்கீரையில். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு.
ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.